ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்கும் பாருங்கள். இந்த ஆற்றுக்குள்ளே தான் நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆற்றுக்குள்ளே வந்து குளிப்போம். என் பொண்ணு குளிச்சுட்டு இருக்கா பாருங்கள். வாழை மரம். பசிச்சுன்னா இங்கே பாருங்கள், அடுப்பு இருக்கும் பாருங்கள். இங்கே சமைச்சி சாப்பிட்டுக்குவோம். வீட்டிலேருந்து அரிசி கொண்டு வருவோம். அப்புறம் பழங்கள்லாம் இங்கே பஞ்சமே இல்லை பாருங்கள். பலாப்பழம் பாருங்கள். நாங்கள் வெட்டி சாப்பிட்டுட்டு ஊருக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். மாமரம் பாருங்கள். மாமரம், புளிய மரம் எல்லாமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழ சீசன்லாம் வந்தால் இங்கே தான் மாம்பழம் நல்லா சாப்பிடுவோம். புளியாம்பழமும் அப்படி தான் இனிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கோழி கமுத்தி வச்சுருப்போம். கட்டில் இங்கே தான் படுத்துக்குவோம். குடிசைக்குள்ளே போவாங்க. மழை டைம்லாம் வந்தால் இது உள்ளே தான் படுத்துக்குவோம். அந்த உள்ளே ஒரு அடுப்பு இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காய், பூசணிக்காய்.